ஆண்டுகளில் 6 கல்லூரிகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு 5 கல்லூரிகளுடைய அந்த இயக்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. 4 கல்லூரிகளுக்கு கட்டிடப் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கல்லூரிக்கு மருத்துவமனை இயங்க தொடங்கி இந்த ஆண்டு நிறைவடைந்து அடுத்த ஆண்டு கட்டிடப்பணி துவங்க இருக்கிறது. பழனியிலே சித்த மருத்துவக் கல்லூரி. 6 கல்லூரிகளை ஐயா IPR அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் இன்றைக்கு கிட்டத்தட்ட 1500 கோடியிலே பல்வேறு கூட்டு குடிநீர் திட்டங்களை மாவட்டம் கொடுத்திருக்கிறார். திண்டுக்கலுக்கு பாதாள சாக்கடை திட்டங்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு கிராமப்புற எங்கு பார்த்தாலும் முதலமைச்சரின் கிராமப்புற சாலைகள் திட்டம் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 7 தொகுதிக்கு மேற்பட்ட கலைஞரின் கனவு இன்றைக்கு கட்டப்பட்டு அதில் 50% கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. 8000 வீடுகள் இந்த மாவட்டத்தில் 2.5 ஆண்டுகளிலே பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தலைவர் கலைஞர் ஆட்சியிலே அடிக்கல் நாட்டி மருத்துவக் கல்லூரியினுடைய மருத்துவமனையை அதிமுக 10 ஆண்டுகள் திறக்காமல் இருந்தார்கள். அதை இந்த அரசு பொறுப்பேற்று 3 மாதத்திலே அந்த பணிகளை முடித்து திறந்தவர் மாண்புமிகு ஐயா IPR அவர்கள். அதற்கு அறிவிப்பை முதலமைச்சர் கலைஞரிடத்திலே பெற்றுக் கொடுத்தவர் அவர்தான். தனி அலுவலரை நியமித்தது அவர்தான். அது மட்டுமல்ல, அந்த பணியை தொடங்கி வைத்தவரும் அவர்தான். அந்த கட்டிடத்தையும் திறந்தவர் அவர்தான். அதை இன்றைக்கு நம்முடைய அரசு பொறுப்பேற்று நாம் செய்திருக்கிறோம். இங்கிருந்த மாவட்ட தலைமை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக மாறிய உடனே ஐயா IPR அவர்களிடத்திலே கேட்டோம், பழனிக்கு கொடுங்கள் என்று மனதார முதலமைச்சரிடத்திலே கேட்டு கொடுத்தார். 100 கோடியிலே அங்கே கட்டிடப் பணிகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கொடைக்கானலில் கிட்டத்தட்ட 17 கோடியிலே மருத்துவமனை கட்டிட பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. கொடைக்கானல் மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தில் அம்மையநாயக்கனூராக இருந்தாலும், பண்ணைக்காடாக இருந்தாலும், கீரனூராக இருந்தாலும், ஆயக்குடியாக இருந்தாலும், நம்முடைய ஆத்தூர் தொகுதியில் இருக்கக்கூடிய பேரூராட்சிகளில் இருக்கக்கூடிய அத்துணை ஊர்களிலும் இன்றைக்கு மருத்துவ கட்டிடப் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. துணை சுகாதார நிலையங்களை பொறுத்தளவில் இந்த மாவட்டத்திலே கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட துணை சுகாதார நிலைய புதிய கட்டிடங்களை இந்த அரசு பொறுப்பேற்று ஐயா IPR அவர்களுடைய வழிகாட்டுதலில் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு கட்டி கிராமப்புறங்களுக்கு மக்களுக்காக கொடுத்திருக்கிறார். துணை சுகாதார நிலையங்களை, புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை கொண்டு வந்திருக்கிறோம். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் சாலை வசதிகள் இன்றைக்கு இந்த மாவட்டத்திலே உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால் திராவிட மாடல் திமுக ஆட்சியை தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் ஏற்று இந்த 4.5 ஆண்டுகளில் இந்த மாவட்டத்தில் எங்கு பார்த்தாலும் வளர்ச்சி திட்டப்பணிகள். இதையெல்லாம் இந்த மாவட்டத்திற்கு இந்த ஆட்சியிலே பெற்றுக் கொடுத்தவர் ஐயா IPR அவர்கள். அவர் எப்பொழுதெல்லாம் இந்த மாவட்டத்திற்கு அமைச்சராக வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் இந்த மாவட்டத்திலே ஒவ்வொரு விதமான வளர்ச்சியை உருவாக்கிய தலைவர் தான் நம்முடைய ஐயா IPR அவர்கள். ஆக இத்தனை பணிகளை இந்த மாவட்டத்திலே நாம் செய்திருக்கிறோம். செய்தவர் நம்முடைய முதலமைச்சர், அதற்கு துணையாக இருந்தவர் நம்முடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் திமுக அரசு. ஆக மக்கள் இவைகளையெல்லாம் உற்று பார்த்து இந்த அரசின் மீது ஒரு நல்ல மதிப்போடு இந்த மாவட்டத்தில் இருக்கிறார்கள். நான் இந்த கூட்டத்திலே சொல்வேன், எதிர்க்கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் பேசுவதற்கெல்லாம் நான் பதில் சொல்வது என்பதே அது சரியாக இருக்காது. நான் அதைத்தான் இங்கே சொல்ல விரும்புகின்றேன். நான் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், 4 சட்டமன்ற தொகுதிகளையும் 100% நாம் வெல்வோம். 100% நாம் வெல்வோம். இந்த மாவட்டத்தில் இருக்க 7 தொகுதிகளையும் நாம் நிச்சயமாக வெல்வோம். ஐயா IPR அவர்களும் உணவு அமைச்சர் அவர்களும் நானும் நம்முடைய கழகத்தின் அத்துணை உடன்பிறப்புகளும் ஒற்றுமையாக நின்று வருகிற 5-6 மாத காலம் தூக்கம் இல்லாமல் மிக கடுமையாக உழைத்து நாம் நிச்சயமாக வெல்வோம். அதற்கு நாம் எல்லாம் சூளுரை ஏற்கிற கூட்டம் தான் இந்த கூட்டம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி, இன்றைக்கு பத்திரிகைகளை பார்த்து கொண்டிருப்பீர்கள். நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு ஒன்றை சொல்லியிருக்கிறார். நாளைக்கு காலையில எந்திரிச்சு 36 வினாடிகளில் 2 ஓட்டை போற போக்கில் 2 ஓட்டை நீக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு இன்னைக்கு ராகுல் காந்தி, நம்முடைய கூட்டணியினுடைய இந்திய கூட்டணியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அந்த SIR பீகாருக்கு வந்து விட்டது, தமிழ்நாட்டுக்கும் வந்து விட்டது. நம்முடைய வாக்குச்சாவடியினுடைய முகவர்களே, வாக்குச்சாவடி குழுவினுடைய உறுப்பினர் பெருமக்களே, இங்க இருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகளே, நண்பர்களே, விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இன்னும் 2-3 ஒரு வார காலத்திற்குள்ளே வாக்குச்சாவடி நோட்டுகள் உங்களிடத்தில் ஒப்படைக்க, வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்களுக்கும் நோட்டுகள் ஒப்படைக்கப்படும். நீங்கள் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு வாக்காளர்களையும் நேரடியாக இனம் கண்டு உங்கள் பதிவேட்டு புத்தகத்தில் ஏற்றி வைத்து ஒவ்வொரு வாக்குகளும் இருக்கிறதா என்று நாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்த மாதம் தேர்தல் ஆணையம் வாக்காளர் முகாம்களை அறிவிக்க இருக்கிறார்கள். அக்டோபர் 2வது 3வது வாரத்திலிருந்து நவம்பர் கடைசி வாரம் வரை அறிவிக்க இருக்கிறார்கள். அதற்குள்ளே SIR வர இருக்கிறது. இந்த இரண்டும் ஒன்றாக வர இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் நமக்கு சரியான கால அவகாசத்தை கொடுக்காமல் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, நீ ஒன்றும் செய்ய முடியாதுன்னு எப்படி பீகாரில் சொன்னாங்களோ அதே மாதிரியும் நம்ம காதுலையும் பூ சுத்துறதுக்கு தேர்தல் ஆணையம் தயாராக இருக்காங்க. தமிழ்நாடு பீகாரை போல ஏமாந்து விடாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இந்தியாவிலேயே 68,000 வாக்குச்சாவடிகளுக்கும் ஒரு அரசியல் கட்சியின் பிரமுகர்களை நியமித்த ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள். நம்முடைய மாவட்டத்தில் 1206 முகவர்களை நாம் நியமித்திருக்கிறோம்.
நாம் கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு வாக்குகளை கூட நம்முடைய வாக்காளர் பட்டியலிலிருந்து அது அவர்கள் நீக்குவதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. மிக கடுமையாக உழைக்க வேண்டும். BLA 2, BLCs, PDA அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து பிஎல்ஓக்களை தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து ஒவ்வொரு வாக்குகளும் வாக்காளர் பட்டியலில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் மாவட்ட கழகத்தின் சார்பில் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை இருந்த அத்தனை பேருக்கும் இந்த அளவில் நான் நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்வின் வெற்றிக்கு துணையாக இருந்த மாநகர கழக செயலாளர், நகர கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூர் கழக பகுதி கழக செயலாளர்கள், கிளைக்கழக வார்டு கழக செயலாளர் அனைத்து உடன்பிறப்புகளுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றி, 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 நன்றி.
திண்டுக்கல் மாவட்ட மக்களுடைய பாதுகாப்பு அரணாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் வணங்குதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய அண்ணன் கழக துணை பொதுச் செயலாளர் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.
திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர், மக்களுடைய தலைவர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர், கழகத்தினுடைய தலைவர், இந்தியாவுக்கு வழிகாட்டுகின்ற தலைவராக, மற்ற மாநிலங்களுடைய உரிமைகளெல்லாம் பெற்றுத்தருகின்ற வழிகாட்டியாக ஓரணியில் தமிழ்நாடு என்ற சீரிய முயற்சியை எடுத்து அதில் வெற்றி கண்டு இன்றைக்கு இந்தியா மட்டுமல்ல, ஓரணியில் தமிழ்நாடு என்பதை இன்றைக்கு உலகமே திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த மிகப்பெரிய 26 வெற்றிக்கு முன்னால் ஓரணியில் தமிழ்நாடு என்பது ஜாதியை கடந்து, மதத்தை கடந்து, இன்னும் சொல்லப்போனால் மொழியை கடந்து, கட்சியை கடந்து எல்லோரும் ஓரணியில் நாங்கள் வருகிறோம் என்று எந்த கிராமத்திற்கு சென்றாலும் மக்கள் தானாகவே முன்வந்து பதிவு செய்து ஓரணியில் தமிழ்நாடு என்ற அவர் உருவாக்கிய அந்த சீரிய அந்த முயற்சி இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்று இன்னும் அது வருகிற தேர்தலில் எதிரொலிக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே ஒரு பொழுதும் தமிழ்நாடு தலைகுனிய விடமாட்டேன் முதலமைச்சர் அவர்கள் அதற்காக நடைபெறுகின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் இன்றைக்கு நமக்காக மதுரை பிரிக்கப்படாத மதுரை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக தமிழ்நாட்டிலே இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் ஒரு 10 மாவட்ட செயலாளர்களில் இந்த இயக்கத்தை கட்டி காத்தவராக ஒன்றுபட்ட மாவட்டத்தை அமைச்சராக பணியாற்றி சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி ஏறத்தாழ ஒரு 60 ஆண்டு கால அரசியலை நடாத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் முத்து அவர்களுக்கு பின்னால் அவர் திராவிடத்தின் சொத்து என்று அவர் சொல்வார்கள். நம்முடைய அண்ணன் முத்துராமலிங்கத்தை பொறுத்தளவில் மிகப்பெரிய உழைப்பாளி உழைப்பாளி என்கிற நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞரால் பாராட்டப்பெற்று இயக்கத்தை அடித்தட்டிலிருந்து வளர்த்த நம்முடைய அண்ணன் இன்றைக்கு உயர்மட்ட செயல் திட்ட குழு உறுப்பினராக இருந்து உங்களுக்கெல்லாம் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற உரையை, சிறப்பான உரையை வருகின்றார்கள். என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, எனக்கு முன்னால் மாவட்ட கழக செயலாளர்கள் வரவேற்புரையாற்றினார்கள். மேடையில் வீற்றிருக்கின்ற மாவட்ட கழக நிர்வாகிகள், கழகத்துக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற அத்துணை தலைவர்களுக்கும், அத்துணை ஒன்றிய செயலாளர், பேரூர் செயலாளர், கிளைக்கழக செயலாளர், வருகின்றிருக்கின்ற அத்துணை பேருக்கும் அவர் பேரை சொன்னார், அதை நான் வழிமொழிகிறேன், நான் சொன்னதாக ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா மகளிர் அணியாக இருந்தாலும் சரி, இளைஞராக இருந்தாலும் சரி, செயலாளர்களாக இருந்தாலும் சரி, பொதுக்குழு உறுப்பினராக இருந்தாலும் சரி, அல்லது செயற்குழு உறுப்பினராக எல்லாரும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரே ஒரு வேண்டுகோள், அண்ணன் அவர்கள், நான் ஒரு 5 நிமிடத்தில் பேசி முடித்து விட்டேன். முடித்ததற்கு பின்னால் இங்கே நீண்டதொரு உரையாற்ற இருக்கிறார்கள். நமக்கு அவசியமான உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும், உங்களுக்கு நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்வது, அண்ணன் பேசி முடிக்கின்ற வரை எல்லோரும் கேட்க வேண்டிய உரை. ஏன்னா கட்சியுடைய நிர்வாகிகள் வந்திருக்கிறீர்கள், கிட்டத்தட்ட 20,000 நிர்வாகிகளுக்கு மேல் வந்திருக்கிறீர்கள், கட்சியை வழிநடத்தக்கூடியவர்கள் வந்திருக்கிறீர்கள், நீங்கள் இருக்க வேண்டும் என்று கேட்டு, குறிப்பாக நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே கூட சொன்னேன் கூட்டத்தினுடைய நோக்கத்தை பற்றி. நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள், தமிழ்நாட்டின் முதல்வர்கள் எல்லோருக்கும் எல்லாம் திராவிட மாடல் அரசுதான் என்கிற நிலையை முதல் படிக்கட்டாக ஆரம்பித்தார்கள். இப்பொழுது ஓரணியில் தமிழ்நாடு என்று ஆரம்பித்திருக்கிறார்கள். எதற்கென்றால் இதில் உள்கருத்து நிறைய இருக்கிறது. இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அரசு, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில அரசுகளை, மாநில கட்சிகளெல்லாம் பிரிவினைவாதத்தை தூண்டி பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்து அதில் வெற்றி பெற்று விடலாம் என்று மத்திய அரசு நினைக்கின்றது. அது கனவுதான், ஒருபோதும் நடக்காது, நடக்காது, நடக்காது என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதற்காகத்தான் நம்முடைய தலைவர் சொன்னார், யாரும் சிந்திக்காத, யாரும் சிந்திக்க முடியாத ஒரு செயலின் நிலை இன்றைக்கு உருவாக்கி அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். இதுவரை அவர் பொறுப்பேற்றதற்கு பின்னால் நடந்த அத்துணை சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல், எல்லா தேர்தல்களிலும் வெற்றி பெற்ற ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே தமிழகத்தின் முதல்வர் திராவிட நாயகர் தளபதி தான் என்பதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். அதில் குறிப்பாக இன்றைக்கு நீங்கள்லாம் படித்திருப்பீர்கள் பத்திரிகையில், எதற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்கிற இயக்கத்தை ஜூலை மாதம் ஆரம்பித்தாங்க. முதல்ல அவர் சொன்னார், நம்முடைய தமிழ் மண் மானம், தமிழனுக்கே ஒரு மானம் இருக்குது. இருக்கக்கூடிய தமிழ் மொழிக்கு ஆபத்து வந்த பொழுது 1965ஆம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்த காலத்தில் என்னை போன்றவர்களெல்லாம் நாங்கள் மாணவர்களாக பள்ளியிலே போராட்டத்தில் ஈடுபட்டோம். ராமலிங்கம் அவர்கள் நிச்சயம் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள், சிறைக்கும் சென்றார்கள், எதற்கு உயிரையும் நீத்தார்கள். பல இளைஞர்கள் தமிழ் மொழி தாய்மொழியாம் தமிழை காப்பதற்காக நம்முடைய மொழியின் மீது ஆதிக்க மொழியாக வர வேண்டும், ஆட்சி மொழியாக வர அன்றைக்கு இருந்த அரசு திணித்தது. இந்தியாவிலே அதை எதிர்த்து போராடிய ஒரே மாநிலம் தமிழகம், தமிழகம், தமிழகம். அந்த போராட்டத்தில் அன்றைக்கு ஒன்றிய அரசு திணித்தார்கள்.
பிறங்களை கட்டி பிறங்கையை கட்டி அடித்த அடியில் ஓடி போச்சு. எத்தனை பேர் இருந்தார்கள் போராட்டத்திலே, எத்தனை பேர் சிறை சென்றார்கள். அத்தனை பேருடைய தியாகம் இந்த மண்ணிலே ரத்தம் பதிந்திருக்கிறது. மொழியை காக்க உயிர் நீத்த தோழர்கள் எத்தனை பேர், அத்தனை தோழர்களுடைய அவருடைய தியாகத்தால் தாளமுத்து நடராஜனை தொடர்ந்து எல்லா ராஜேந்திரன்லேருந்து மாணவர் அணி செயலாளர் ராஜேந்திரன் பல்வேறு உயிரை ஈர்த்து தமிழ்நாட்டில் இந்தி மாட்டோம் என்று தலைவர் கலைஞர் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் நடத்திய அந்த போராட்டம், எல்லா பேரும் சிறைக்கு போனாங்க. 6 மாதம் போனாங்க, ஒரு ஆண்டு போனாங்க, 1.5 ஆண்டு சிறைச்சாலையில் இருந்தார்கள். நம்ம மாவட்டத்தில், மதுரை மாவட்டத்தில் 5 பேர் 1.5 ஆண்டுகால் சிறையில் இருந்தார்கள். ஆக மொழிக்காக தன் உயிரை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் சிறைக்கு சென்ற இயக்கம், தியாக இயக்கம் வரலாற்றிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது. அதனால் தான் சொல்கின்றேன், நம்முடைய இயக்கத்தினுடைய முன்னோடிகள் ஒன்றை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் காலத்திலே 26 தேர்தல் இந்த வெற்றி இனிமேல் ஒரு காலத்திலே 71ஆம் ஆண்டு 171 இடமா 172 வெற்றி பெற்றோம் தலைவர் கலைஞர் இருக்கின்ற பொழுது. இப்பொழுது பெறப்போகின்ற வெற்றி 200 என்று நினைத்திருக்கிறார்கள். அதற்கு மேலும் வெற்றியை பெறுவது உங்கள் கையில் தான் இருக்கிறது. நான் சொல்கின்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தொண்டன் எதையும் எதிர்பார்க்க மாட்டான், சாப்பாடை எதிர்பார்க்க மாட்டான், பணத்தை எதிர்பார்க்க மாட்டான், சுயமரியாதை தான் எதிர்பார்ப்பான். அவனுக்கு மரியாதை என்பதுதான் முக்கியம். அது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர எந்த இயக்கத்திலும் பார்க்க முடியாது. செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் என்பது அதற்கு பொருத்தமான ஒரு இயக்கம். இன்றைக்கு சொல்கிறார்கள் தன்னெழுச்சி என்று. எழுச்சி என்ற வார்த்தை உருவானதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்தால் எழுச்சி என்ற வார்த்தை. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே மக்களுக்காக ஆற்றிய பணிகளை பட்டியலிட்டால் அளவிட முடியாது. தமிழ்நாடு இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலத்தில் நம்முடைய முதல்வர் செய்திருக்கின்ற சாதனைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னா நான் பட்டியலிட விரும்பவில்லை. ஏன்னா அது ஒரு தனி கூட்டமாக வச்சுக்கலாம். நம்முடைய சாதனை சொல்லி ஓட்டு கேட்கறது நீங்கள் தான் கேட்கணும். என்ன சாதனைகள் செய்திருக்கிறோம் என்பதை நான் இங்கே பட்டியலிட விரும்பவில்லை. நீங்கள் தான் மக்களை சந்திக்கிறீர்கள், நீங்கள் தான் கேட்க வேண்டும். அந்த அளவிலே நம் பணிகள் அமைய வேண்டும். 6 மாதம் இருக்குன்னா நினைக்கக்கூடாது.
சொல்வார்கள், ஒரு காலத்தில் 67 ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் காங்கிரஸ்காரங்க பார்த்து பெரிய அடக்குமுறையை ஏவி விட்டார்கள். இன்றைக்கி மத்திய சர்க்கார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வழக்கு போட்டு அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். நீங்கள் அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம் என்று நினைத்தால் நிச்சயம் எந்த இயக்கமும் தேர்தல் களத்திலே நிற்க முடியாத நிலை ஏற்படும். ஒரே ஒரு இயக்கம் தான் தலை நிமிர்ந்து நிற்கும், அது திராவிட முன்னேற்ற கழகமாக தான் இருக்கும். நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நம்முடைய தளபதியார் வருவதை எவரும் தடுக்க முடியாது இந்த மண்ணிலே. அந்த அளவிற்கு இன்றைக்கு இந்த களத்திலே ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்திலே ஆரம்பித்தார்கள். ஆரம்பித்து மண், மொழி, மானம் காக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மொழிக்காக போராட்டம் நடத்தியிருக்கோம், வீரத்திற்காக.